போகி பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி. போகி பண்டிகையோடு தொடங்குகிறது. பொங்கல் திருநாள். போகி பண்டிகை என்றாலே வீட்டில் உள்ள பழையனவை தீயிட்டு கொளுத்துவது மட்டுமே என்று இன்றைய தலைமுறையினர் தவறாக அறிந்துள்ளனர். ஏன் கொண்டாடுகிறோம் என்பதன் காரணம் யாரும் அறிந்திருப்பதில்லை. உண்மையில் போகி பண்டிகையின் முக்கிய நோக்கம் தூய்மையை பேணி காப்பதுதான். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், நாம் இன்று அதற்கு மாறாகத்தான் கொண்டாடி வருகிறோம். பருவநிலை மாற்றங்களின் அடிப்படையில் ஒரு வருடத்தை தமிழன் இரண்டாக பிரித்தான். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தென்கிழக்கு பகுதியில் சூரியன் உதிக்கிறது. அதன் பிறகு வடகிழக்கு பகுதியில் உதிக்கிறது. இதனால் ஏற்படும் பருவநிலை மாற்றத்தினால் நோய் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கவே தூய்மையை பேணி கொண்டாடும் நாளாக போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. தூய்மையை பேண கொண்டாடப்பட்ட போகி பண்டிகை இன்று முற்றிலும் மாறாக காற்றை மாசுபடுத்துவதாக மாறிவிட்டது. வாழக்கூடிய குடியிருப்புகளையும் மேலும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்தல் மட்டுமே போதாது, உடலையும் அகத்தையும் தூய்மையாக பேண வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் கொண்டாடப்படும் ஒன்றுதான் போகி பண்டிகை. ஆக்கம் மலேசிய தமிழ்ச்சமய பேரவை.